Koli pannaiயில் கோழி குஞ்சுங்களுக்கு வந்து இந்த ஒரு பொடியை மட்டும் நீங்கள் தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்கிற நோய்களை வந்து தடுத்துடலாம். அதாவது குடல் புழு வர விடாமோட தடுக்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள் சொல்லியிருக்கேன். Welcome to A K S Nattu Kozhi Farm. இந்த வீடியோவில் காண இருப்பது பதினஞ்சு நாட்கள் மேலான கோழி குஞ்சுங்களுக்கு நம்ம வந்து குடல் புழு நீக்கம் எப்படி பண்ணுறது, அது இயற்கை முறையில் நம்ம வந்து எப்படி பண்ணலாங்கிறத பற்றி தான் ஒரு ஃபுல் வீடியோ இது வந்து. ஸோ நம்ம அதை கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா வரும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த கோழி குஞ்சுகள் சாப்பிட்ட அந்த பாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த குடல் புழு இருக்கிறது வந்து நல்லாவே பார்க்கலாம், சரிங்களா? இதேமாரி எல்லா கோழி குஞ்சுங்களுக்குமே நம்ம வந்து இருக்கும். அப்போ வந்து ஆங்கில மருந்து கொடுக்கலாம்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் தான் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு ஃபுல் வீடியோ. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் நல்லா தெளிவாக தெரிஞ்சு பாருங்கள். நான் நாடா புழு நம்ம இருந்து நம்ம எடுத்தது வந்து ஸோ நான் நாற்பது நாளுக்கு மேற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஆங்கில மருந்து கொடுத்து நம்ம அல்ப்ரா மருந்து அந்த மாதிரி மெடிசனை கொடுத்து நம்ம வந்து நம்ம அதை எடுக்கலாம். இதே நமக்கு வந்து இயற்கை முறையிலேருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மெத்தேடு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து தீவனத்தில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸோ அப்படி தீவனத்தில் மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம கோழிங்களுக்கு வந்து நம்ம வந்து சின்னதுலேருந்து பழக்கம் காமிச்சோன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடும். அது என்னென்னு பார்த்திங்கன்னா வேப்பம்பூ தான். இப்போ எங்கள் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வேப்பம்பூ. இது வந்து நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா சிக்குக்குமே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோனாலி சிக்கு தான் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே விற்பனை ஆகக்கூடாது. அதாவது முப் முப்பத்தி ரெண்டாவது நாள் நாங்கள் வந்து விற்பனை பண்ணுவோம். ஸோ இது வந்து பதினஞ்சாம் தேதி வந்து நமக்கு வந்து விற்பனைக்கு உள்ளது. அப்படி வேணுங்கிற நம்பர்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த பூ வந்து நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து கொத்தி சாப்பிட்ரும். அதாவது நம்ம வந்து அது பசி டயத்தில் இருக்கும்போது இந்த பூவை அப்படி கட்டி தொங்க விட்டுட்டோம்னா அதுக்கு சின்ன வயசுலேருந்து பழகிட்டோம்னா அப்புறம் நம்ம எது கொடுத்தாலும் அது சாப்பிட தொடங்கும். ஸோ நாங்கள் வளர்க்கக்கூடிய மெத்தேடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்படி தான் வளர்க் வளர்க்குறது. இப்போ நீங்களே பார்த்திங்கன்னா வேப்பம் பூ வந்து அதாவே கொத்தி கொத்தி சாப்பிடும். ஸோ கொத்தி கொத்தி சாப்பிட்றதுனால வந்து அந்த குடல் புழு நீக்கம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது எத்தனை பேருக்கு வந்து சாத்தியம் ஆகும்னு தெரியல. பட் எங்களுக்கு வந்து இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து. பட் நம்ம வந்து பொறுமையாக பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வேப்பம் பூ தான் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம சாதாரணமாக விடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லை. அதுவே வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா சிந்திச்சு நம்ம அந்த கோழிங்களுக்கு கொடுக்கக்கூடிய விதங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டு நம்ம அதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கோழி கொஞ்சம் க்ரோத்து வந்து நல்லா இருக்கும். இப்போ நீங்களே பார்த்திங்கன்னா அந்த பூவோட ஒரு பீஸ் கீழே விழுந்தாலும் எல்லா கோழியுமே வந்து சண்டை போட்டு எடுத்து சாப்பிட்ருது. அது எதனாலன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து அதுக்கு கொடுத்து நல்லா பழகுனதுனால தான் இந்த ஒரு இதுவே அது மூவிங் ஆகுது, சரிங்களா?
நான் எல்லா வீடியோவிலும் சொல்ல சொல்கிறது போலவே வந்துட்டு நம்ம வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தடுத்துடலாம். ஸோ அதை வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கு வந்து இயற்கை பொருள் வந்து நம்ம கொடுத்து நல்லா ஹெல்த்தாக வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த கோழிங்களுக்கு வந்து நோய் வந்தாலும் நம்ம வந்து சரி பண்ணிடலாம் உடனே. ஸோ அந்த ஒரு மெத்தேடு தான் இது ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் அது பெரிய ஒரு அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இழப்புக்குலேருந்து மீட்ரு எடுத்து நம்ம குஞ்சுகள் வந்து நல்லா ஒரு க்ரோத்தாக கொண்டு போகிற அளவுக்கு நம்ம வந்து தயார் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து நம்ம பண்ணையிலேருந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம ஒவ்வொரு வேலையும் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த தொழில் வந்து சக்ஸஸ் வரும். ஸோ நாங்கள் அப்படி பண்ணக்கூடிய விஷயந்தான் அந்த வேப்பம்பூ. ஸோ வேப்பம்பூ வந்து எத்தனை பேருக்கு வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது தெரியுமோ தெரியாதோ, பட் எங்களுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயமாக தான் ஒருத்தவங்க சொல்லி தான் அது வந்து நாங்கள் பண்ணோம். ஸோ நாங்களாக வந்து கண்டுபிடிச்சி வந்து நாங்கள் வந்து கொடுக்கல. ஸோ இன்னொருத்தர் பண்ணதை பார்த்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணார். ஸோ அது பண்ணது மாரியே நாங்களும் வந்து கொடுத்து பார்த்தோம். அதேமாரி எங்களுக்கு குடற்புழுவும் வந்தது, சரிங்களா? ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டேன். அது தெளிவாக காமிக்கணும்னா, ஏன்னா அது எல்லாமே கோழி குஞ்சுகள் ஏறி அதிலே மிரித்து மிரித்து இருந்ததுனால அது சரியாக கிளியராக தெரியல. ஆனால் உண்மை அது, சரிங்களா? நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து ஒவ்வொரு நுணுக்கங்கள் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அது கொடுக்கக்கூடிய மெத்தேடுகள், அது நம்ம எந்த வயசில் அந்த கோழி குஞ்சுகளுக்கு எதை கொடுக்கலாங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நான் ஏன் ஆங்கில மருந்தை பற்றி இதுக்கு ரொம்ப சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணுறதுனாலே நாற்பது நாள் தாண்டணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அல்ப்ராமார் கொடுத்து நம்ம வந்து குடல் புழு நீக்கம் பண்ணலாம். ஆனால் இயற்கை மருத்துவ பொறுத்தவரை பார்த்திங்கன்னா டே ஓல்ட்லேருந்தே நம்ம வந்து இந்த பொடிகளை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நாங்கள் இந்த பொடியை தான் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நாங்கள் வந்து வேப்பம்பூ வந்து எல்லா சீசன்லேயே கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அது குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அந்த டயத்தில் நம்ம வந்து சேமித்து வச்சுட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம எப்பப்பெல்லாம் நம்மளுக்கு டே ஓல்டுக்கு சிக்கு வருதோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை எடுத்து நல்லா காய வச்சதுக்கப்புறம் அது நல்லா பொடியாக நுணுக்கி நம்ம வந்து தீவனத்தில் வந்து கலந்து விட்டுலாம். ஸோ எல்லா பேரும் வந்து தீவனத்தில் வந்து கலக்கிறதுக்கு நாங்கள் எப்படி இது பண்ணுறோம் வைப்பாங்க. ஸோ நீங்கள் பவுட்ரு பண்ணிட்டீங்கனாலேவே, நீங்கள் பவுட்ரு பண்ணி டே ஓல்டு சிக்குக்கு கொடுக்க போகும்போது அது வந்து ஒரு ரெண்டு துள்ளி எடுத்தால் கூட அதுக்கு ஒரு நல்ல மருத்துவம் தான். ஸோ ட்ரை பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா நான் வீடியோவில் வந்து நான் கடை கடன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ அது சூட்டபுளாக ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கவனத்தோடு நம்ம koli pannai நல்லா ஆர்வத்தோடு வச்சு பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுள் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேப்பந்தழையும் அந்த பூவும் கூட நான் கட்டி வச்சுருக்கேன். பட் எல்லா கோழியுமே வந்து கொத்தி கொத்தி வந்து இழுத்து பார்த்துட்டு சாப்பிட்ருது. ஏன்னா இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து நாங்கள் சின்னதுலேருந்து நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருக்கேன், சின்னதுலேருந்து அது கொடுத்து எல்லா அதுக்கு என்னென்ன பொருள் நாங்கள் கொடுக்கணுமோ அது எல்லாமே வந்து நாங்கள் சின்னதுலேருந்து பழகி வச்சுருவோம். இப்போ எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு நாள் ஆகிட்டு. ஸோ இருபத்தி மூணு நாளுக்குள்ளே அந்த தலைகளை வந்து கொத்தி எடுத்து அது சூப்பராக சாப்பிடும். ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு பெரிய நோய் தடுக்கப்படுது. என்னென்னு பார்த்திங்கன்னா அம்மன் நோய் வந்து வர விடாமல் தடுத்துடலாம். ஏன்னா வேப்ப இலையும் வேப்ப கொழுந்துகளும் அதேமாரி அந்த பூ இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அம்மை நோய் வர்றதுக்கான சான்சஸே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா நம்ம வந்து கசப்பான ஒரு பொருளை தான் நம்ம கொடுக்குறோம். அதுலேயும் வந்து வேப்பம் இலையை வந்து சொல்லவே வேண்டாம். ஏன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பதனால வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு வேறு என்னென்னா வந்து நமக்கு இந்த வேப்பம் இலையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா அந்த வேப்பம் இலையோட வந்து புகை மூட்டம் போடலாம். ஸோ அதை பற்றி நான் அடுத்த வர்ற வீடியோவில் உங்களுக்கு வந்து எப்படிங்கிறத அதை நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன். ஸோ இப்போது வந்து நமக்கு வந்து இந்த வேப்பம்பூ கொடுப்பதனால வந்து நிறைய நன்மைகள் வருது. அதே வந்து இந்த டே ஓல்டுலேருந்து நான் ஏன் கொடுக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டே ஓல்டுலேருந்து பார்த்தீங்கன்னா சில கோழி குஞ்சுகள் அப்படியே குறுகிக்கிட்டே நிற்கும், சரியாக இரை எடுக்காது, எச்சம் பின்னாடி ஒட்டும். அதனால் வந்து நிறையா வந்து நோய் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த டயத்தில் வந்து அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தீவனத்தோட இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இதோட மாற்றத்தை வந்து நம்ம சரி பண்ணிடலாம், சரிங்களா? அந்த நோ இரை எடுக்காமல் நிற்கிறது, குறுகிட்டு நிற்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம். ஏன்னா இந்த குடற்புழு நீக்கம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணியே ஆகணும். ஆனால் நாற்பது நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்னா இங்கே மார்ட்டாலிட்டி ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து வரும். ஸோ அந்த டயத்தில் வந்து நம்ம இந்த மாரி ஒரு மெத்தடை நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நோய்களை வந்து தடுத்துடலாம், சரிங்களா? இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து கஷ்டப்படாமல் நமக்கு வந்து ஐயோ நமக்கு இவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுதோ அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா கவனமாக இருந்து நம்ம வந்து இந்த koli pannai வந்து கவனிக்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து லாபமான ஒரு முறையில் போகும். ஸோ நான் அதிகமாக வீடியோவில் வந்து நான் பேசும்போது பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தினா தான் நம்ம கோழிக்குள்ள வந்து சூப்பராக வளரும். ஏன்னா இப்போ எங்களோட கோழிலாம் வந்து ஒன் மந்த்லேயே வந்து நாங்கள் வந்து விற்க போகிறோம். ஸோ விற்பதுனால வந்து பார்த்திங்கன்னா அதர் மாநிலத்துக்கு போகலாம். இது எதுக்காக நான் குறிப்பிடுறேன்னா, ஏன்னா என்கிட்ட வாங்குறவங்க எல்லா பேருமே வெளியூர்லேருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராத அளவுக்கு, அப்படி வந்தாலும் உடனே வந்து சரி பண்ணுற அளவுக்கு தான் நாங்கள் வந்து டே ஓட்டுலேருந்து அந்த முப்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் நாங்கள் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய வேக்சின் ஆங்கிலமாக இருந்தால் இருக்கட்டும், இல்லை ஆயுர்வேதிக் மெடிசனாக இருக்கட்டும், ரெண்டுமே நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுப்பதுனால தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ வாங்கிட்டு போகிற கஸ்டமருக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நாங்கள் வந்து முழுசாக பண்ணுறோம். ஆனால் சில க கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா, வாங்கிட்டு போயிட்டு அவங்க வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஃபார்முலாவை வந்து யூஸ் பண்ணாமல் அவங்களா ஏதோ ஒன்று கொடுத்து இழப்புகள் ஆகுது அப்படிங்கிறாங்க. பட் அதுக்கு வந்து நம்ம வந்து கேரண்டி கிடையாது, சரிங்களா? ஏன்னா என்கிட்ட வாங்கும்போது என் ஃபார்முலா யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த கோழி குஞ்சுகள் வந்து நல்லா சூட்டபுள் ஆகும். வாங்க நான் தீவனத்தில் கலக்கிறதையும் பார்க்கலாம். அதை நல்லா பொடி பண்ணதுக்கப்புறம், அதாவது நம்ம வெயிலில் காய வைக்கிறதோட அதை நிழலில் காய வைக்கலாம், சரிங்களா? நிழலில் காய வச்சோம்னா அதோட தன்மைகள் வந்து குறையாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து நிழலில் தான் காய வச்சுருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா மிக்சியில் வந்து சரியாக உடையலை.
தெரியுதா? தெரியுதா?
ஆனால் இருந்தாலும் நம்ம கோழி குஞ்சுகள் வந்து நம்ம கொத்தி சாப்பிட்ரும்.
நல்லா தெரியுதா? தெளிவா?
இப்போ வந்து நான் வந்து அந்த தீவனத்தில் தான் நான் கலக்கிறேன்.
தீவனம் தெரியுதா? திறந்து விடுறது.
நான் ஸ்டார்டர் தீவனம் கொடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து
கொட்டினது அப்புறம் தெரில அது.
இல்லை, அந்த கொட்டுற பிரித்துல கொட்டுற
பார்த்திங்கன்னா சோனாலி குஞ்சுகளுக்கு அந்த ஃபீடை கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கைராளி சிக்கு, அதாவது பத்து நாளாக பத்து நாட்கள் ஆச்சு. பத்து நாட்கள் ஆனதுக்கு வந்து நான் வந்து இந்த வேப்பம்பூ வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அப்படி வேப்பம்பூ கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா என் உண்மையிலே வந்து கோ கோழிக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது.
தெரியுதா?
ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு டைம் அது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறது. நல்ல ஒரு க்ரோத்து கிடைக்கிது நமக்கு. ஏன்னா உள்ளே இருக்க இந்த அழுக்குகள் கழிவுகள் எல்லாமே வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழியோட மா இதுவே க்ரோத்தையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு எல்லாமே நான் அள்ளி தூவி விட்றேன், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஆனால் இப்போ வச்சுருக்க கைராளி கோழி வந்து பார்த்திங்கன்னா சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள்.
சும்மா அப்படியே க்ளோஸ் பண்ணு.
ஆனால் அந்த பத்து நாளுக்குள்ளே அது நல்லா ஆக்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த கோழி குஞ்சு வச்சு
பட் எந்த அளவுக்கு நம்ம வந்து நோயை வந்து வர விடாமல் தடுத்து நம்ம வந்து இயற்கை மருந்து கொடுத்து வளர்த்து வந்துட்டுருக்கோமோ, ஸோ அந்த அளவுக்கு நல்ல க்ரோத் கிடைக்கும் இந்த கைராளி கோழி பொறுத்தளவு. ஏன்னா நாங்கள் வந்து பொதுவாகவே வந்து நாங்கள் வந்து எல்லா கோழிக்குமே வந்து ஆங்கில மருந்தும் ஆயுர்வேதிக்கும் எடுப்போம், சரிங்களா? ஸோ அப்படி எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரியே நம்ம கோழிக்கு வந்து வாழ கற்றுக் கொடுக்கலாம். ஸோ நான் சொல்லியிருக்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்கிறது எப்படி சொல்லியிருக்குன்னு தெரியல. பட் யாருக்காச்சும் நான் சொல்லியதில் வந்து மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
இங்கிட்டு ஆ
ஏன்னா நான் வீடியோவில் வந்து பேசுனதே திரும்பி பேசியிருக்கலாம், சரிங்களா?
எப்படி எடுக்கிறியா? எடு.
நான் ரொம்ப எடிட்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை, சும்மா நம்ம ஃபார்மில் என்ன நடக்குதோ நான் அதை அப்படியே தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் கைராளி சிக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு புக்கிங் இப்போ வந்து பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக முப்பத்தி ரெண்டாவது நாள் உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகும். இப்போது பத்து நாள் ஆயிடுச்சு. இந்த வீடியோ எடுக்கிறனே பத்து நாள் ஆகுது. பட் வீடியோ வந்து நான் என்றைக்கு வந்து அப்லோடிங் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. பட் பண்ணுற அன்றைக்கி அன்றைக்கி நாட்கள் கூட இருக்கலாம், அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த வீடியோவில் வரும்போது டேட்டோடு தான் வரும், சரிங்களா? இந்தமாரி ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களை வந்து நம்ம ஃபார்மில் வந்து கண்டுபிடிச்சி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ஃபார்மும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போ கொண்டு போயிடலாம்.
இங்கெல்லாம் மீன் தின்னுட்டு இருக்கு.
அதாவது க ரொம்ப வந்து நோய் ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா koli pannai வச்சுட்டு என்னால் வந்து எல்லாமே சமாளிக்க முடியுது, நோய் வந்தாலும் எங்களுக்கு வந்து சரி பண்ண முடியுது, எந்த இது வந்தாலும் எங்களுக்கு சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு யாருமே வந்து இது வரைக்கும் இன்னும் சொல்லவே மாட்டாங்க.
இங்க பாரு, இங்க வந்து பாரு.
ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே லாபம் நஷ்டம் வரும்.
லாஸ்ட்டாக இதை எடு.
ஸோ நம்ம வந்து லாபத்தை மட்டுமே இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வந்து நஷ்டத்தை வந்து இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம் இதை எடு.
ஏன்னா கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம வந்து ஒரு நூறு சிக்கன் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன், டே ஓட்டி நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து இருபதுக்குள்ளே இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இதை எடு. இல்லையா? க்ளோஸ் பண்ணு.
ஸோ அது இல்லாமல் நம்மளுக்கு தாண்டி போகலாம். மெ மிடியமாக மீனியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அளவுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நூறு குஞ்சு எடுத்திங்கன்னா உங்கள் கையில் வந்து நிரந்தரமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எழுபது தான் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஏன்னா நோய் தாக்கங்கள் வரலாம், ஒரு வேளை ஹீட்டு ப்ராப்ளம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே ஸ்டாப் பண்ணு.
ஸோ அதையெல்லாம் மீண்டும் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம ஃபார்மை கொண்டு வந்துடலாம். ஸோ பு இந்த இது இப்போ நாங்கள் சொல்லியிருந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களுக்கு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ அடுத்த கமெண்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு எது தேவைங்கிறத நீங்கள் தெரியப்படுத்திங்கன்னா எங்களுக்கு அது தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோ போடும். எங்கள் கோழி குஞ்சுங்களாம் இப்போ வந்து தலை குப்பர் நின்று சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி வீடியோ வருது. ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்தது அப்படி தான். பிடிச்சிருந்தா வந்து நான் தான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு எந்த வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணி கூட நீங்கள் பேசலாம். ஏன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு என்னென்னு தெரிஞ்சுக்கணுமோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சாலும் யாருக்குமே இருக்க மாட்டோம், அதனால் சொல்கிறேன்.